மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் Veerappa Moily தமது அலுவலக உதவியாளருக்காக கல்வி தகுதி விதிகளில் மாற்றம் ஏற்படுத்தியது சர்ச்சைகளை உருவாக்குவதாக உள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த விவரம் தெரியவந்துள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் பிரதமர் அலுவலகத்தை தொடர்பு கொண்ட அகர்வால் என்பவர் மூலம் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. நிறுவனங்கள் துறை அமைச்சகத்துக்கு பொறுப்பு வகித்த போது மொய்லியின் அலுவலக உதவியாளராக சுபநந்தன் குமார் என்பவர் இருந்தார். பெட்ரோலிய துறைக்கு மாறிய பின்னரும் அவரையே உதவியாளராக வைத்துக் கொள்ள மொய்லி விரும்பினார். நிறுவனங்கள் துறையில் அலுவலக உதவியாளருக்காக இருப்போர் குரூப் டி பிரிவு அலுவலர்களாக இருப்பது வழக்கம். பெட்ரோலிய துறையில் அப்பதவிக்கு குரூப் சி பிரிவு அலுவலர்களே நியமிக்கப்படுவர். ஆறாவது ஊதிய குழுவின் பரிந்துரைப்படி குரூப் சி பிரிவு அலுவலர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேறியிருக்க வேண்டும் என்பதாகும். மொய்லியின் அலுவலக உதவியாளரோ 8ஆம் வகுப்பு தான் தேறியிருந்தார். அதனை அடுத்து பிரதமர் அலுவலகத்தின் மூலம் கல்வி தகுதிகளில் மொய்லி திருத்தம் செய்து தமது பழைய அலுவலக உதவியாளரையே புதிய துறைக்கு சென்ற பின்னரும் நியமித்து தெரியவந்துள்ளது. ஒரு தனிநபரை தமது உதவியாளராக நியமிக்க வேண்டும் என்பதற்காக கல்வி தகுதி விதிகளில் மாற்றம் செய்தது பெரும் சர்ச்சைகளை உருவாக்குவதாக உள்ளது.